அனுமதி பெற்று அமைச்சராகலாம்லாம் சொல்லியிருக்காங்க, அது தனி.
ம்.
ஆனால் நீங்கள் அமைச்சராகிறதுக்கு நாங்கள் எந்த தடையும் விதிக்கவில்லை, இப் தற்போதும் கூட எந்த தடையும் இல்லைங்கிறதையும் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தாக சொல்லு சொல்லியிருக்கு.
ம். தெளிவுபடுத்தியிருக்கா? ஓகே.
சிஎம் உடைய கோர்ட்டில் இருக்கு அந்த பால். அதை என்ன பண்ண போறார் சிஎம் அப்படிங்கிறதா. என்ன காரணம்னா, அன்னைக்கு கோர்ட் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுச்சு, Senthil Balaji அமைச்சர் ஆகிறதுக்கு எந்த தடையும் இல்லை. தீபாவளிக்கு முன்னாடியே அவங்க நினைச்சா Senthil Balaji மீண்டும் அமைச்சராக்கலாம். திமுக தான் பண்ணியிருக்கணும். நீங்க இது ஒரு அமைச்சர் விஷயம் அப்படின்னு பார்க்குறப்ப அது Senthil Balaji தனிப்பட்ட விஷயமா வருது, இது கவர்மெண்ட் விஷயமாயிரும்.
ம், ம்.
அமைச்சர் பதவி விஷயத்தை பற்றி பேசுகிறப்போ சிஎம் உடைய கன் கன்சர்னில் நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்பயே திமுக ஃபைட் பண்ணியிருந்துருக்கணும். சரி, விட்டுட்டாங்க. இப்போ வந்துருச்சு. இப்போ தீ வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களா இல்லை நாங்களே ரிஜெக்ட் பண்ணட்டுமான்னு கேட்குறப்ப நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நினச்சாங்கன்னா தாராளமாக இன்றைக்கி கூட அவரை வந்து அமைச்சராக்கலாம். அமைச்சராகிட்டு யாராவது எதிர்த்து மனு தாக்கல் செய்தால் அதை எதிர்கொள்றதுக்கு எல்லா விதத்துலையும் இவங்கள்ட்ட என்ன காரணம், ஆதாரத்தோடு அவங்க யாரையும் வந்தாங்கன்னா நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு Senthil Balaji அவர்களுடைய அந்த வழக்கு ஏற்கனவே ஏப்ரல் மாதம் அந்த வழக்கு சம்பந்தமான ஹியரிங் வரும்பொழுது உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்று. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி. அதன் பிறகு தொடர்ந்து சட்ட போராட்டங்கள், அவர் மீண்டும் அமைச்சராவதில் என்ன சிக்கல், எத்தனையோ நம்மளே பல டிஸ்கஷன்ஸ் வச்சுருக்கோம். பல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் ஹேமந்த் சோரன் போன்றவர்கள், இன்னும் எத்தனையோ முதலமைச்சர்கள்லாம் தங்களுடைய பணிகளை மீண்டும் துவங்கினார்கள். அவர்களுக்கெல்லாம் சிக்கல் வரவில்லை, ஏன் திரு Senthil Balaji அவர்களுக்கு மட்டும் சிக்கல் வருகிறது என்று ப என்ற கோணத்தில் பல விஷயங்கள் நம்ம பேசணும். சில நாட்களுக்கு முன்னதாக அது சம்பந்தமான ஒரு ஹியரிங் போச்சு, மனுக்களையும் நம்ம வாபஸ் பெற்றோம். அதுக்குண்டான உரிய விளக்கத்தையும் நம்மளுடைய ETamil News சார்பாக நம்ம அதை கொடுத்துருந்தோம். புதிதாக ஒரு மனுவை தாக்கல் செய்யுங்க, அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அவர் அமைச்சராவதில் எந்த சிக்கலும் இல்லை என்ற அந்த கருத்தையும் நம்ம பார்த்தோம். சமூக வலைதளங்களில் இப்போது அண்மை காலமாக இந்த ஒரு இரு தினங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம், அவர் மீண்டும் அமைச்சராகவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை டிஎம்கே ஜெயிச்சு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணாலும் அவர் அதில் எம்எல்ஏவாக இடம் பெற்றாலும் அவரால் வந்து அமைச்சராக முடியாது அப்படின்ற ஒரு செய்தி வைரலாக தொடர்ந்து பரவக்கூடிய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படிதானா? மீண்டும் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு இது திருத்தம் என்னென்னா, அனுமதி பெற்று அமைச்சராகலாம்லாம் சொல்லியிருக்காங்க, அது தனி.
ம்.
ஆனால் நீங்கள் அமைச்சராகிறதுக்கு நாங்கள் எந்த தடையும் விதிக்கவில்லை, இப் தற்போதும் கூட எந்த தடையும் இல்லைங்கிறதையும் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தாக சொல்லுது, சொல்லியிருக்கு.
ம். தெளிவுபடுத்தியிருக்கா? ஓகே. ஓ.
என்ன இந்த இந்த விஷயத்தில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஏழு ராஜினாமா கடிதம் ரெண்டு பேர் கொடுத்தாங்க, பொன்முடி அவர்கள்.
பொன்முடி மற்றும் திரு Senthil Balaji.
இப்போ இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசத்துல பொன்முடி எப்படி இருக்காரு, Senthil Balaji எப்படி இருக்காரு,
இருக்கிற இப்ப இடமே தெரியல பொன்முடி அவர்கள்.
இதை பார்க்கணும். இதை வந்து பார்க்கணும். காரணம் என்னென்னா, கண்டிப்பாக ஒரு அமைச்சர்லேருந்து தன்னை வந்து ரிசைன் பண்ணிட்டாலோ ஏதோ ஒரு காரணம் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து விலகுனாலோ எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சோர்ந்துருவாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சாந்த சோர்ந்துருவாங்க. இப்போ மஸ்தான் இருந்தார், அமைச்சராக இருந்தார், இல்லைன்னா இப்போ அவங்க அவங்க பார்த்தா டல்லாகிடுவாங்க. வழக்கமாக அப்படி தான். ஆனால் இந்த ஆறு மாதத்தில் செந்தில் பாலாஜியை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரசு நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஏன்னா தனியார் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கரூர் தொகுதியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மேற்கு மண்டல பொறு மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கிறவங்க இடத்துல எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எந்த சோர்வும் இல்லாமல் அவர் பண்ணிட்டு இருக்கார்.
கட்சி பணிகளாக இருக்கட்டும்.
முப்பெரும் விழாவை அவர் தான் நடத்தி முடிச்சார், வச்சுங்களேன். இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த கரூர் சம்பவம் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகப்போகுது. அதில் எவ்வளவோ விஷயங்கள் அவர் விமர்சனம், அவர் என்ன சொல்கிறது, கட்டுக்கதைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஏன் தமிழக அரசு இந்த விஷயத்தில் கொஞ்சம் துரிதமாக கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்மளுமே பல முறை சொல்லிட்டோம், இந்த பால் சிஎம் உடைய கோர்ட்டில் இருக்குது. இந்த பால் அதை என்ன பண்ண போகிறார் சிஎம் அப்படிங்கிறது தான். என்ன காரணம்னா, அன்றைக்கி கோர்ட் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுச்சு, Senthil Balaji அமைச்சர் ஆகிறதுக்கு எந்த தடையும் இல்லை, நாங்கள் எந்த தடையும் விதிக்கவில்லை.
ம்.
ஒருவேளை நீங்கள் அமைச்சர் ஆகணும் அப்படின்னு திருப்பி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மனு கொடுங்க, மனு கொடுத்து அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் வரலாம் அப்படின்னு தான்.
மனு கொடுங்க.
அதில் ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று என்னென்னா, ஒருவேளை கோர்ட் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஒரு பயம் இருந்துச்சுன்னா நம்ம மனு போட்டு வாங்கலாம். இல்லைனாலும் கூட இப்பயும் கூட அவர் இன்று கூட அமைச்சர் ஆகலாம். அவர் நீ ஈடியோ இல்லை தனிப்பட்ட நபரோ யாரோ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போவாங்க, தடை விதிக்குன்னு கோர்ட்டுக்கு போவாங்க.
ம், ம், ம்.
போகிறப்ப தான் சில விளக்கங்களை அப்போ நம்ம அவர் என்ன ஆதாரம் வேணாலும் கொடுக்கட்டும், இடியே கொடுக்கட்டும், இல்லை தனி நபராக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக யார் வேணாலும் இருக்கட்டும், Senthil Balaji வந்து அமைச்சரானதுக்கு தடை விதிக்கணுங்கிறதோ அமைச்சராக கூடாதுங்கிறதையோ உச்சநீதிமன்றத்தை கையில் எடுத்து மனு போட்டால் அதுக்கு காரணம் சொல்லணும். அந்த அந்த கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அதிகாரமாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை அழைத்து விடுவார்கள், கலைத்து விடுவார்கள்ங்கிறத ஒரே ஒரு இந்த ஒரு பாயிண்டில் தான் அமைச்சராகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படி ஏதாவது சம்பவங்கள் நடந்ததா?
அதற்கான முயற்சிகள் நடந்ததா?
இந்த இடைப்பட்ட காலங்கள்ல.
Senthil Balaji தரப்பில் ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இல்லை ஜாமீன் நிபந்தனைகளை அவர் மீறினாரா? எதுவுமே இல்லாத ஒரு பட்சத்தில் ஏன் ஒரு பழி வாங்கும் ஒரு சூழ்நிலையை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பலருக்கும் இப்போ வந்து இருக்கு வச்சுங்களேன்.
ம்.
இந்த விஷயத்தில் முதல்வர் திமுக தரப்பு கொஞ்சம் பிளான் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும். அமைச்சர் Senthil Balaji அவர்களுக்கு மீண்டும் அமைச்சரதுக்கான வேலைகளை கொஞ்சம் சீக்கிரமாக துரிதமாக படுத்தணுங்கிறது தான் எல்லாத்தோடைய ஒரு ஆசை, வேண்டுகோள் அப்படிங்கிறது தான். என்ன காரணம்னா, இப்போ இன்றைக்கி மண்டல பொறுப்பாளர்னு வச்சுங்க, அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க பொறுப்பாளர்கள். இந்த எலெக்ஷனுக்கான பொறுப்பாளர்கள் போட்டிருக்கிறாங்க. டெல்டாவுக்கு ஒருத்தர் இருக்கார், தென் மாவட்டங்களில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் ஒரே ஒருத்தர் இவர் மட்டும்தான் இப்போ அமைச்சர் இல்லாமல் இருக்கார். இன்னொருத்தவங்க கனிமொழி இருக்காங்க. மற்ற எல்லாமே அமைச்சர்கள். அவங்க Senthil Balaji மட்டும்தான் இப்போ இல்லாமல் இருக்கார். ஸோ இது கருத்தில் கொண்டு தமிழக அரசு முதல்வர் வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி இப்பையும் அவங்க நினச்சாங்கன்னா தாராளமாக இன்றைக்கி கூட அவரை வந்து அமைச்சராக்கலாம். அமைச்சராக்கிட்டு யாராவது எதிர்த்து மனு தாக்கல் செய்தால் அதை எதிர்கொள்றதுக்கு எல்லா விதத்துலேயும் இவங்கள்ட்ட என்ன காரணம், ஆதாரத்தோடு அவங்க யாரையும் வந்தாங்கன்னா நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படியே இல்லைனாலும் உடனே மனு போட்டு அமைச்சராகிறதுக்கான என்ன, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்கு ஹக்கீம். நீங்கள் மண்டல பொறுப்பாளராக அவருக்கு வந்து அமைச்சராக இருந்து ஒர்க் பண்ணுறது வேற, இப்போ தனியாக இருக்க ஒர்க் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. நேற்று கரூர் நீங்கள் கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா எல்லாமே அமைச்சர்கள் தான் வர்றாங்க. என்னதான் முதல்வர் வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட அவர் மனசுலன்னு ஒரு இருக்கும்ல. இப்போ அடுத்தது இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் வரப்போகுது, ஆ பட்ஜெட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
இப்போ மான்சூன் செஷன், அதுக்கப்புறம் இறுதியா வந்து பட்ஜெட் தாக்கல், அதுக்கப்புறம் இன்டரிம் பட்ஜெட்.
இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு மாதம் தான் சட்டசபைக்கே உயிர்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பெருசாக இருக்காது.
ஸோ ஜ பிப்ரவரியோட முடியும். ம்.
ஆமாம், பட் இந்த விஷயத்தில் வந்து என்ன ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறது திமுக லீகல் விங்.
ம்.
அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஏன் இவ்வளோ காலதாமதப்படுத்துகிறாங்க? ஏன்னா இந்த ஒரு விஷயம் ஓகா வந்து நீங்கள் ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு கேட்குறப்பயே நம்ம என்ன பண்ணுறோம், இல்லை இல்லை நான் வந்து ஜாமீனில் நான் இருக்க ஆசைப்பட்றேன், அமைச்சர் பதவி வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. அதை தான் இப்போ கொஸ்டின் பண்ணுது உச்சநீதிமன்றம். என்ன சொல்லுது, நீங்கள் அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே, ஓகா வந்து உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து அதுக்கப்புறம் இருபது நாள் இருந்தார், அதுக்கப்புறம் தான் அவர் ரிட்டையர்ட் ஆனார்.
ஆமா.
ஜூன் பதினாலு வரைக்கும் இருந்தார், அதுக்கப்புறம் தான் ஜூலையில் வந்ததுன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த கோடைக்கால விடுமுறை வந்து ஆரம்பிச்சு.
கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் இருபத்தி ஏழாம் தேதி ரிசைன் பண்ணார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு மாதம் டைம் இருந்தது. அந்த டைமில் திமுக தரப்பில் கொஞ்சம் மனு தாக்கல் பண்ணியிருந்துருக்கலாம்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒரு அவசரப்பட்டு சொல்லிட்டீங்க, இது எங்களுக்கு திருத்தத்தில் எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஓகாட்டே கேட்டிருக்கணும். உச்சநீதிமன்றம் தான் சொல்லுது, ஓகாட்டே நீங்கள் வந்து சில வரிகளை திருத்தணும்னு சொல்லி அப்பயே கேட்டிருந்தீங்கன்னா ஈஸி. பட் உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி சொன்ன கருத்துக்களை அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னா நாங்கள் அதை மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓ! Supreme court.
இப்போ அது இடிக்குது நம்மளுக்கு.
ம், ம்.
அன்னைக்கே திமுக வந்து லா டீம் என்ன பண்ணியிருக்கணும், அப்பயே ஓகாக்கு ஒரு மனு போட்டிருக்கணும், சில வார்த்தைகளை நீங்கள் நிறுத்தி நீக்கி தரணும்னு சொல்லி அன்றைக்கே ஓகாட்டை போட்டிருந்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிவு வந்திருக்கும் நம்மளுக்கு அதில். அப்போ நம்ம சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சோரோன், அதுக்கப்புறம் சிவகுமார், நிறைய விஷயங்கள் இருக்குது, அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடி வழக்கில் ஜாமீன் பண்ணிட்டு சிஎம்மாக இருக்கிறாங்க, டெப்டி சிஎம்மாக இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க, நிறைய பேர் விஷயங்கள் சொல்லலாம். நீங்கள் மும்பையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இதை சொல்லியிருந்தாங்கன்னா ஓகாவே ஒரு முடிவு எடுத்து சொல்லியிருப்பார். நம்மளுக்கு இவ்வளோ காலத்தாமதம் இவ்வளோ இது கிட்டத்தட்ட மேலே முடிஞ்சிருச்சுன்னா, இந்த விஷயம் முடிஞ்சுன்னா அமைச்சராகி இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் ஆயிருக்கும். பட் இது இப்படி தொடர்ந்து காலதாமதம் ஆகிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Senthil Balaji தரப்பில் ஒரு சுணக்கத்தை கொடுக்கும்ல.
சார், இப்ப அபய ஓகாவுனுடைய அந்த காலத்திலேயே அவர் நூறு இருபது நாட்கள் வந்து இருந்திருந்தாரு. மே உடைய மிட்ல தான் அவர் வந்து ரிட்டயர்ட் ஆகக்கூடிய வயது வந்துச்சு. ரிட்டயர்ட் ஆயிட்டாருன்ட்டு. பட் ஆனா அதுல கூட அ வழக்குகள் மீதி மேபி தள்ளி வைக்கப்படலாம், ஒத்தி வைக்கப்படலாம். அதுக்குண்டான சான்சஸும் இருக்குங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்க ம்.
இல்லை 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 ஏன்னா நீ ஓகா சொன்னதுக்கு தான் நம்ம வந்து கரெக்ஷன் கேட்குறோம்.
ம். ம்.
ஸோ அவ தான் அதை பண்ணியிருக்கணும், அது அவருக்கு தெரியும்.
ம்.
நம்ம ரிட்டையர்ட் ஆகி போயிட்டோம்னா இந்த பெட்டிஷனை நம்மளை தாண்டி வேறு யாரும் இது ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஸோ நம்ம தான் பண்ணணுங்கிறத ஓகா தெரிஞ்சிருக்கும், ஓகா பண்ணி கொடுத்துருப்பார்.
ம்.
சரி, முடியும் முடியாதுன்னு ஏதாவது சொல்லியிருப்பார். காரணம் என்னென்னா, இது நம்ம எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். இடி வழக்கில் ஜாமீன் ஆகி அதிகார ப பதவியில் பதவியில் இருக்கவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்களே, எங்களை மட்டும் சொன்னீங்களே நம்ம கேட்டிருக்கலாம்.
ம், ம், ம்.
கேட்குறப்ப அவர் ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பார்ல, ஒரு சாதகமாக நம்மளுக்கு இருந்திருக்கும். இப்போ அந்த அந்த ஒரு விஷயத்தை நம்ம அந்த ஒரு சான்ஸை விட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஓடி போயிடுச்சு. இப்போ ஒரு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லுது. இதுக்கப்புறமும் காலதாமதம் ஆகிட்டே போனால் என்ன ஆகும்?
இப்ப எனக்கு பிஜேபி இந்த விஷயத்த அணுகக்கூடியது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா, அவங்களுக்கு அரசியலா வந்து எதிரியா இருக்காங்க திமுக. அதனால இப்படி இப்படிப்பட்ட செயல்பாடுகள்ல மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர்களும், இடி தரப்பும் இந்த மாரி கடிவாளம் போடுறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. பட் நீதிமன்றம் ஏன் செலக்டிவா திரு செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இப்படி ஒரு கடிவாளம் போடுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை
நீதிமன்றத்தோட செயல்பாடு ரொம்ப வியக்க வைக்குதே.
இல்லை, அது உண்மைதான் சொல்கிறேன். இது வந்து ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு
ம்.
ஒரு ட்விஸ்ட்டா இருக்கு.
வேர்டிங்ஸ் வேர்டிங்ஸ் இந்த வார்த்தைகள்லாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து அமைச்சர் இல்லைங்கிறதுனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோம், நீங்கள் உடனே பதவி ஏற்றுட்டீங்க, அதனால் இப்போ நீங்கள் வந்து அமைச்சராக ஜாமீனாக நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்பயும் அவர் என்ன பண்ணியிருக்கணும், ஓகா டீம் அப்போ அவங்க தான், அவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. அப்பயும் என்ன சொல்லியிருக்கணும், அவர் அமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஏன்னா இவருக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. யாருக்கு அவர் பேர் என்ன, கெஜ்ரிவாலுக்கு அந்த வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, மட்டும்தான் போகணும், நீங்கள் ஃபைல் எதுவும் பார்க்கக்கூடாது, நீங்கள் வெளியே வந்திருக்கிறதுக்கு உங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததே பிரச்சாரத்துக்கு மட்டும்தான், இப்படிலாம் சொ சில விஷயங்களை பிரித்து பார்த்தாங்க.
ம், ம். தலைமைச் செயலகத்துக்கு வந்து ம். ம்.
அப்போ அமைச்சர் Senthil Balaji வந்து பண்ணியிருந்துருக்கலாம், இப்போ உடனே பண்ணக்கூடாது, ஒரு மூணு மாதம் கழித்து தான் நீங்கள் அமைச்சராக முடியும், இப்படி ஏதாவது சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம யாரும் பயிர்க்க பண்ணிக்க போவதில்லை.
ம், ம். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைங்கங்கிற மாரி சொல்றீங்க. ம், ம். ம், ம். ம்.
ஆனால் அவர் ஜாமீன் கொடுத்து அவர் அமைச்சராகி இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கழித்து தான் இந்த விஷயம் வந்துச்சு. போன அக்டோபர்லேயே இருபத்தி நாலு அக்டோபர்லேயே வந்துட்டார் அவர், அமைச்சரானார். அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழித்து தான் இந்த ஏப்ரலில் இந்த விஷயம் திருப்பி வெளியே வருது. ஸோ எந்த ஒரு மனநிலையில அன்றைக்கி ஓகா கொடுத்துட்டு போயிட்டார். அப்பயே சேலஞ்சு பண்ணியிருக்கணும், அதை திமுக தான் பண்ணியிருக்கணும். நீங்கள் இது ஒரு அமைச்சர் விஷயம் அப்படின்னு பார்க்குறப்ப அது Senthil Balaji தனிப்பட்ட விஷயமா வருது, இது கவர்மெண்ட் விஷயமாயிரும்.
ம், ம்.
அமைச்சர் பதவி விஷயத்தை பற்றி பேசுகிறப்போ சிஎம் உடைய கன் கன்சர்னில் நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்பயே திமுக ஃபைட் பண்ணியிருந்துருக்கணும். சரி விட்டுட்டாங்க. இப்போ வந்துருச்சு. இப்போ தீ வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களா இல்லை நாங்களா ரிஜெக்ட் பண்ணட்டுமான்னு கேட்குறப்ப நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு வாரம் ஆச்சு. இப்போ அடுத்து சட்டமன்ற கூட்டத்தொடர் வரப்போகுது. தீபாவளிக்கு முன்னாடியே அவங்க நினச்சா செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்கலாம். காரணம் என்னென்னா, ஒரு ஆக்டிவாக இருக்கிற ஒரு அரசியல்வாதி, அரசியல் பிரமுகரை ஒரு சோர்வு ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எலெக்ஷன் இருக்குது, ஒரு சேலஞ்சிங்கானது கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது இப்போ இருக்க குரூஷியலாக போயிட்டுருக்கு. பிஜேபி அண்டு ஏடிஎம்கே என்ன பெரிய சேலஞ்சிங்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் அவருக்கு நெருக்கடிகள் அதிகம்.
க- இப்ப நெருக்கடி ஏற்படுத்தணும்னு சொல்லி அரசியல் பண்றாங்க.
ஆ ஸோ இதெல்லாம் தாண்டி அவர் வர்றப்போ ஒரு அமைச்சர் பதவிங்கிறது ஒரு கூடுதலான பலமாக நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இந்த விஷயத்தில் தான் கண்டிப்பாக சிஎம் வந்து ஒரு தலையிட்டு ஒரு லீகல் டீமுக்கு உடனே சில விஷயங்களை பேசி பெட்டிஷனை போட்டு விறுவிறுன்னு பண்ணால் தான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவர் போகிறதுக்கான ஈஸியான ஒரு வேலையாக இருக்கும்.
ம். ம். ம், ம்.
ஆமாம், நீங்கள் என்ன எலெக்ஷன் ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. மூணு நாலு மாவட்டத்தை பார்க்கணும் போகணுங்கிறப்ப அமைச்சராக இருந்தீங்கன்னா தான் ஈஸி.
ஆனா உங்களை உங் நீங்க இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறீங்க, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ முன்வைக்கப்படுது. அவர் அமைச்சர் இல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏ பதவியோடய அவர் வந்து களத்துக்கு போனார்னா இன்னும் அவரால் வந்து ஃபுல் ஃபிளெஜாக ஒர்க் பண்ண முடியும் ஃபீல்டில். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷனும் பார்க்கணும், ரெண்டாவது கட்சி பணியும் பார்க்கும்போது கூடுதல் சுமை தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை கேம் ரெண்டு இல்லை ரெண்டு கூடுதல் சுமைங்கிறதோட நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. கோயம்புத்தூரில் பத்து தொகுதி இருக்குது. பத்து தொகுதியில் உள்ள சில பிரச்சனைகள் இருக்கும், அடிப்படை பிரச்சனைகள் சில விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணால் தான் சார் நம்ம எலெக்ஷன் சரியாக இருக்கும். ரொம்ப நாளாக அந்த அந்த ஏரியாவில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஒரு சுகாதார மையம் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பொறுப்பாளர்கிட்ட வருவாங்க. வந்து பார்க்குறப்போ அவர் கலெக்டர்கிட்ட சொல்லணும். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏவாக இருந்து கோயம்புத்தூர் கலெக்டர்கிட்ட அவர் பேசுகிறதா இருக்கட்டும், ஈரோடு கலெக்டராக இருக்கட்டும், நாமக்கல் கலெக்டராக இருக்கட்டும், கரூரில் இருக்கலாம். ஏன்னா கரூரில் அவர் எம்எல்ஏ. நீங்கள் கோயம்புத்தூரில் போய் வெறும் எம்எல்ஏவாக தானே இருந்துக்கிட்டு, கரூர் எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு ஒரு பொறுப்பாளருங்கிற பேரில் எந்த அளவுக்கு அவரால் பண்ண முடியும்? புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் அதே மாதிரி நாமக்கல்ல போய் உட்காந்துருக்காரு, நாமக்கல்ல உள்ள பொறுப்பாளர் அங்கே உட்காந்து பேசுவாங்க. இல்லைண்ணே நம்மளுக்கு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணணுண்ணே, ரெண்டு மூணு ஏரியாவில் ரோடே போடலண்ணே, பப்ளிக் ரொம்ப வருத்தமாக இருக்காங்கண்ணே, இந்த ரெண்டு மாதத்தில் பண்ணாதானே நம்ம.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு ஒரு அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் தான் ஈஸியாக பண்ண முடியுங்கிற நான்.
ஓகே.
ஒரு கலெக்டருக்கு ஃபோன் பண்ண முடியும். நீங்கள் அப்போ தான் கலெக்டர் வருவார்.
ஸோ ஒரு அமைச்சராக பேசுறது வேற, எம்எல்ஏவா பேசுறது வேற.
நூறு சதவீதம் அது பேர்டனாக சொல்ல முடியாது. அது பேர்டனாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம்.
பணிகள்ல இருக்கலாம், பட் ஆனால் அதிகாரம் இருக்குன்றீங்க.
அதிகாரம் முக்கியம்.
ஓ.
அப்போது பண்ணாதான் அவர் வந்து ஃபுல் ஃப்ளெஜில் ஒரு வந்து கொங்கு மண்டல பொறுப்பாளருங்கிறப்போ பவராக ஒர்க் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தில் திமுக முதல்வர் கொஞ்சம் உட்காந்து லீகல் டீம்கிட்ட உட்காந்து ஒர்க் பண்ணி அமைச்சர் Senthil Balaji அவர்களை மீண்டும் அமைச்சராக்குறது விஷயத்தில் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும் வேலையை அப்படிங்கிறது தான் என்னுடைய
நிச்சயமா சார். இந்த சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய அந்த வதந்திகள், சட்டத்தில் அவர்கள் என்ன கூறினார்கள், அந்த லீகலாக என்ன போய்கிட்டு இருக்கு, அதை தொடர்ந்து அவர் மீண்டும் அமைச்சராவதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை என்பது போன்ற பல அரசியல் ரீதியாகவும் அதே போல சட்ட ரீதியாகவும் ரொம்ப அழகாக தெளிவாக வந்து தெளிவுபடுத்துறீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
அந்த பெட்டிஷன் வந்து போட்டு அமைச்சராகிறதுங்கிறது கூட காலதாமதமாகும். இன்றைய நாளைக்கே கூட அமைச்சர் ஆக்கிவிட்டு அப்புறம் சேலஞ்சையே கண்டிப்பாக லீகலாக எதனால் பார்த்துக்கலாம், அதை சிஎம் தான் அந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
ஓகே.
நன்றி.
ஸோ நன்றி சார்.